லெட்டி சின்ன பொண்ணு, இன்னைக்கு நம்ம கிளாஸ் டீச்சர் வரலையோ?
லெட்டி அசம்பிளியில வச்சு பார்த்தோம் டி, அதை காணலட்டி. அப்ப இன்னைக்கு வந்திருக்காதோ?
ஐ ஜாலி ஜாலி ஜாலி. ஐ வரலையா? எப்பா இன்னைக்கு பரச்சனி வேற சொல்லுச்சு, எப்பா தப்புச்செம்பா. லெட்டி சின்ன பொண்ணு வரல, அடுத்து வந்து நீ வையா, நான் காண்டாயிருவேன்.
லெட்டி நான் அசம்பிளியில வச்சு பார்க்கலட்டி, அதனால வந்திருக்காயின்னு தான் நினைக்க முட்டி.
லெட்டி டீச்சர் வரலனா உடனே அந்த செசி முன்னாடி போய் நிப்பா, இன்னும் போய் நிக்காம இருக்கா?
லெட்டி அவளே மறந்துருப்பா, நீ ஞாபகப்படுத்தி விட்றாத, சும்மா இருட்டி. ஆவுனா முன்னாடி போய் நின்னு எல்லாருக்கும் பேரையும் இருந்து எழுதுவா, பேசாதுங்க பேசாதுங்கன்னு இருப்பா.
ஏன் இப்ப எல்லாரும் சத்தம் போட்டுட்டு இருக்கிறிய? எதுக்கு? டீச்சர் வந்தா என்னதான் ஏசுவ? பேசாம இருங்க, பேசவே பேரெல்லாம் எழுதுவேன், டீச்சர் வந்தோடனே சொல்லி கொடுப்பேன்.
லெட்டி நூறு ஆயுசு டீ இவளுக்கு, எப்படி டீ பூ மாதிரி சொன்னோடனே முன்னாடி வந்து நிக்கா.
கிறுக்கி கிறுக்கி மூஞ்ச பாரு, எனக்கு மூஞ்ச பார்த்தாலே கோவமா வரும் டி.
பூமாரி மெதுவா பேச டீ, பேசாத கண்டா இவ கொன்னு விடுவா. பியார் எழுதி டீச்சர்ட்ட கொடுப்பா. ஏற்கனவே இந்த டீச்சருக்கு நம்மளை கண்டா பிடிக்காது.
லெட்டி நான் வாய முடி பல் வழியாதான் முட்டி பேச அவளுக்கு தெரியாது.
சரி சரி சரி.
என்ன ஏதோ சவுண்ட் வருவோ, யாரோ வாய் முடி வச்சுட்டு பேசிட்டு இருக்கிறிய. லெட்டி முண்டக்கண்ணி கண்ணகி நீ தானே பேசுது? நான் உன் பேர் எழுத போறேன்.
ரெடி நான் எங்க பேசுனேன் நீ கண்டியோ? ரொம்ப எல்லாம் பார்த்தது மாதிரி ஒன்றும் நீ பேசாதானே. கண்ணை எங்க கொண்டு வச்சிருக்கா லெட்டி? பூமாரியும் சின்ன பொண்ணு தானே பேசினாவ.
லெட்டி பாத்தியா இவ்வளோ இவளுக்கு பிறவி குணம் மாறாது, எப்படி மாட்டி விடுவதியா? இதான் இவ்வளோ நம்ம இந்த கேங்கிலே சேர்க்கப்படாதுங்குது, நீ தான் அவளை கூட்டி கூட்டி வைக்குது. பூமாரி சின்ன பொண்ணு நீங்க தானே பேசுனீங்க?
எம்மா நாங்க பேசலாமா? நாங்க பேசுனது நீ பாத்தியா? பாத்தியா ஜெசி, நீ பாத்தியா? நீ பாத்தியா? நான் மட்டும் எழுது பாத்துக்க.
லெட்டி பேசுனியான்னு தானே கேட்டேன், எதுக்கு இப்படி அலறிட்டு வரா? ஓவராயின யாசனையெல்லாம் டீச்சர்ட்ட சொல்லி கொடுத்துருந்துங்க. ஒரு நாள் நீங்க லீடரா இருந்து பாருங்க, அப்பதான் தெரியும் என் கஷ்டம். உனக்கு என்ன அழகா முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு வருவா, நாங்க விரிச்சு போட்டா உடனே பையனை போடுவா. டீச்சர் உனக்கு மட்டும் மார்க் அள்ளி அள்ளி போடுவா. உனக்கு என்ன, நீ எல்லார் கூடயும் எப்பவும் பேசலாம், நாங்க எப்பவும் அமைதியாவே இருக்கணும். பூமாரி யார்கிட்ட பேசிட்டு இருக்கா? உன் பேரை இப்ப எழுதிட்டு வந்துட்டுக்க. லேடி நான் என் கூட தானே பேசிக்கிட்டு இருக்கேன், உங்க கூட தானே யார் கூடயும் பேசக்கூடாது, பக்கத்துல இருக்கிறவங்க கூட பேசக்கூடாது, என் கூட பேசிக்கிடலாம்ல. என் கூட பேசுறதுக்கு உங்ககிட்ட கேட்டுட்டு தானே பேசணும். எடி பூமாரி பெரிய ஹீரோயின்ஸும் காட்டுறதா நினைப்போம், ஆம்பளை பையனும் இங்க ஒன்றும் இல்லைன்னு. வா டீச்சர் வந்தோன்னா சொல்லி கொடுக்கேன், எல்லாம் என்ன கிண்டல் பண்ணி நீ சிரிக்கான்னு சொல்லி கொடுக்கேன். வா சிரிச்சைய பேர் எல்லாரையும் நான் எழுத போறேன். இடி இடி வேண்டாம் ஜெசி, எழுதாத ஜெசி, உன் பேரை நான் எழுத மாட்டேன் மக்கா, நீ பயப்படாத.
அகிலாண்டத்துக்கு பேர் எழுதலைன்னா நாங்க டீச்சர்ட்ட சொல்லி கொடுப்போம்.
ஏன் லெட்டி சின்ன பொண்ணு, ஏன் நீ பேசினல்ல?
ஏன் சிறுசவே பேர்லாம் எழுதியிருக்கால, அப்ப அகிலாண்டத்துக்கு பேரையும் நீ எழுதணும்ல?
எப்பா சரையா இருக்கப்பா இந்த லீடர்னு என்ன போட்டு என்ன கிறுக்கு பிடிக்க வைக்காவப்பா. அதான் நல்லா படிக்கப்படாது படிக்கப்படாதுன்னு சொல்றது. ஒன்னாரம் அங்க எடுத்தது ஏன் தப்பா?
எப்பா சீனை போட்டுட்டப்பா எப்பா.
லெட்டி இவா என்ன ஹீரோயின்ஸும் காட்டப்படாதுன்னு சொல்லாட்டி இவா தானட்டி நடிப்பா, பையனோட கண்டாலே என்ன சீனை போடுவா. இவ பெரிய இதுல என்ன ஹீரோயின்ஸும் காட்டாதங்க, என்னத்த சொல்ல. பூமாரி உன் பேரலியாச்சு, நீ பேசுனதை நான் பார்த்தாச்சு. நான் பேசல ஜெசி, நான் பேசுனதை நீ பாத்தியா? உன் மேல சத்தியமா நான் பேசவே இல்ல. அதுக்கு அதுக்கு ஏன் மேல நீ சத்தியம் விடா, நான் சாவதுக்கா? நீ சத்தியம் போட்டா தானே நம்புவா, நான் உண்மையாவே பேசவே இல்ல, உன் தலை மேல சத்தியமா நான் பேசவே இல்ல. நீ வேணா சின்ன பொண்ணுட்ட கேளு.
ஆமா ஜெசி, ஓம் தலை மேல சத்தியமா அவ பேசவே இல்லை என் கூட.
எப்பா என்ன கொன்றுவாள் உங்களுக்கு, டீச்சரே என்ன காணலையே, நான் ஆஃபீஸ் ரூம் போய் பார்க்க போறேன். எப்பா கொஞ்ச நேரமாவது பேய் தொலை, எப்பா கொஞ்ச நேரமாவது நம்ம நிம்மதியா பேசலாம், போனா நல்லா இருக்கும். என்ன ஜெசி இவ்ளோ சவுண்டா இருக்கு? ஆபீஸ் ரூம்ல இருந்து வரும்போதே உன் சவுண்டா தான் கேக்குது, என்ன?
தியாவதான் தியாவதான் இவளுக்கு.
தியாவதான் தியாவதான் தியாவதான்.
இல்ல டீச்சர், எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க, அதான் பேசாதுங்கன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். வர வர உன் சவுண்ட் ரொம்ப பெருசா போயிட்டே இருக்குது பத்துக்கோ. எல்லாரும் கேக்குறாங்க சி கிளாஸ் பிள்ளைங்க ஏன் இப்படி கத்திட்டு இருக்காங்கன்னு. லீடரே இப்படி கத்திட்டு இருந்தா எப்படி ஜெசி? இல்ல டீச்சர், நான் எல்லாரையும் பேசாதுங்கன்னு தான் சொல்லிட்டு இருந்தேன்.
டீச்சர், அவ நேம் பாக்குறேன்னு சொல்லிட்டு அவளுக்கு ஃப்ரெண்ட் நேம் மட்டும் எப்பவுமே எழுத மாட்டேங்கிறா டீச்சர்.
என்ன ஜெசி இப்படி பண்ணிட்டு இருக்க? சீக்கிரத்துல லீடரை மாத்தணும் போல இருக்க. சரி சரி போய் உட்காரு, நிறைய டாபிக் எனக்கு எடுக்க வேண்டியதா இருக்கு இன்னைக்கு. சின்ன பொண்ணு வா, ஒரு நாள் ஒன்று வச்சுக்கிடேன், வா வா. இன்னைக்கு நம்ம Teachers Day பத்தி பார்க்க போறோம், சரியா? நமக்கு அடுத்த வீக் வரப்போகுது. நம்ம கிளாஸ்ல யாருமே Teachers Day celebration பண்ணக்கூடாது, ஓகேவா? Teachers Day celebration நீ பைசா வாங்கி பிரிக்கிறதோ எனக்கு கேக் கட் பண்றதோ எனக்கு சுத்தமாவே பிடிக்காது. அப்படி யாருமே பண்ணக்கூடாது, ஓகேவா? என்ன நான் சொல்லிட்டே இருக்கேன், யாரும் ஒன்றும் சொல்லாம இருக்கீங்க? ஓ, இவிய நம்மளுக்கு ஞாபகப்படுத்தி விடாவளோ, டீச்சர்ஸ் டே வரப்போகுது, நீங்க செலிப்ரேஷன் பண்ணுங்க, எனக்கு கேக்கு வேணும், கிஃப்ட் எல்லாம் கொண்டு வாங்கன்னு சொல்லாம சொல்லாம இந்த டீச்சர். சரி சரி, என்னம்மா எஸ்ன்னு சொல்லுங்க.
Okay
Okay
Okay teacher.
Teacher.
teacher. ஒருவேளை நமக்கு கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வராம இருந்துருவாளோ, தெரியாமல சொல்லிவிட்டோம் போலுது. பக்கத்து கிளாஸ் டீச்சர்ட்ட ஒரு டவுட் கேட்க போறேன். அங்க இங்க திரும்பினதை நான் பார்த்தேன், நொறுக்கி போடுவேன் நொறுக்கி. இப்ப வருவேன் ஒரு நிமிஷத்துல. ஜெசி, யாரும் பேசினா நீ பாத்துக்க, சரியாமா? ம் சரி டீச்சர். உடனே முன்னாடி வந்து நின்றுவா. பூதம் பூதம். Teachers Day நம்ம எப்படியாவது செலிப்ரேட் பண்ணணும், சரியா? எல்லாரும் நாளைக்கு அஞ்சஞ்சு ரூபா கொண்டு வந்துருங்க. எதுக்கு டீச்சர் செலிப்ரேட் பண்ண கூடாதுன்னு தானே சொன்னாவ? பைசாலாம் பிரிக்கப்படாது, எனக்கு அது பிடிக்காதுன்னு தானே சொன்னாவ? இல்லாட்டி எல்லா கிளாஸ்லயும் செலிப்ரேட் பண்ணுவோம் டி, நம்ம டீச்சர் கடத்தை ஒரு மாதிரி இருக்க முட்டி.
ஆமா ஆமா, சில்ட்ரன்ஸ் டேக்கு மட்டும் அவங்க ஏதாவது தாராவளா? ஒரு ரூபாய்க்குள்ள முட்டாய் கூட தர மாட்டாவ. நாங்க மட்டும் அஞ்சு ரூபா கொண்டு தரணுமோ?
இல்லாட்டி யாம்டி இப்படி சொல்றீ? அஞ்சு ரூபா எப்படியாவது கொண்டு வாங்க டி. சூப்பரா செலிப்ரேட் பண்ணாண்டாமா நம்ம டீச்சர் நமக்கு என்னெல்லாம் பண்ணாவ?
யாருக்கு என்னெல்லாம் பண்ணாவோ உனக்கு தான் பண்ணாவ, எல்லா மார்க்கையும் போடுவாவ, ஒன்ன மட்டும் யாச மாட்டாவ.
அஞ்சு ரூபா கேட்டா டீச்சர்ட்ட சொல்லி கொடுத்துருவோம் பாத்துக்க. நீ டீச்சர்ஸ் டேக்கு எங்கள்கிட்ட ரூபா வாங்கினானு. எப்பா இந்த பிள்ளைகளை வச்சுட்டு நான் லீடரா இருந்துட்டு என்னால தாங்க முடியல மக்களே. நீங்க லீடரா இருந்திருக்கிறீங்களா மக்களே?
சரி மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல பாப்போமா மக்களே?
டாடா.